நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனாவினுடைய வீக் பாயிண்ட் எதுவோ அந்த இடத்த குறி வச்சு வந்துட்டு நம்ம அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஆக்கஸ் கூட்டணி வந்துட்டு உண்டாச்சுல, அது ஏன் உண்டாச்சு தெரியுமா? ஆஸ்திரேலியாவுக்கு வந்து நியூக்ளியர் சப்மரைன்ஸ் வந்து டெவலப் பண்ணுறது அந்த ஐடியா ஏன், அந்த கான்செப்ட் ஏன் அவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா, சீனா வந்து சப்மரைன்ஸை கண்டறியக்கூடிய அந்த விஷயத்தில் ரொம்பவே வீக்கு. அவங்கக்கிட்ட நிறையா நீர்மூழ்கி கப்பல் வந்துட்டு இருக்கலாம், நிறையா ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு இருக்கலாம். ஆனால் அந்த சப்மரைன் ஹண்டிங் கேப்பபிலிட்டியில் சைனா இன்னமும் வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சீனாவுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க வந்துட்டு பிலீவ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் ஆஸ்திரேலியாவுக்கு வந்துட்டு இந்த நியூக்ளியர் சப்மரைன்ஸ் வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறது அப்படின்ற அந்த ஒரு முடிவை வந்துட்டு எடுத்தாங்க, அமெரிக்கா வந்து எடுத்தாங்க. இப்போ நம்மளும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வரிசையில் சீனாவுக்கு எதிராக ஒரு பெரிய சப்மரைன் ஃப்ளீட்டை வந்துட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுல ரொம்பவே தெளிவாக வந்துட்டு இருக்கிறோம். அதனால தான் இப்போ நம்மளுடைய அரசாங்கம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் வந்துட்டு வந்திருக்கு நண்பர்களே. என்ன அப்படின்னா, இரண்டாவது இண்டிஜினஸ் ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்துட்டு வேணாம், அதாவது INS Vikrant வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு டெவலப் பண்ணோம்ல, அதே மாதிரி இரண்டாவதாக ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கோரிக்கை வந்துட்டு இருந்தது. ஆனால் அது வேணாம், அதுக்கு பதிலாக ரெண்டு நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன்ஸ் வந்துட்டு நம்ம டெவலப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கவர்மெண்ட் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய கேபினெட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டிக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு ப்ரொபோசல் வந்துட்டு இருக்கு. கூடிய விரைவில் 40,000 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு கவர்மெண்ட் வந்து ஓகே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க நண்பர்களே. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்றது வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஓகே சொல்லியாச்சு அப்படின்னா இண்டிஜினஸ் ஏர்கிராஃப்ட் கேரியர் ப்ரோக்ராம் வந்துட்டு நம்ம யோசிக்க முடியாது. ஏன்னா ஃபண்டிங் வந்து கவர்மெண்ட் கிட்ட லிமிட்டட் தான். ஸோ அதனால் கவர்மெண்ட் வந்து சீனாவை குறி வச்சு ஒரு முக்கியமான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க. என்னது இது நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன்? இந்தியாவினுடைய இந்த சப்மரைன்ஸ்லாம் என்னென்ன, நம்மக்கிட்ட என்ன நீர்மூழ்கி கப்பல் ப்ராஜெக்ட் வந்துட்டு இருக்கு, ஸோ அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ நண்பர்களே. ஸோ முழு வீடியோவையும் வந்துட்டு பாருங்க. ரஷ்யாவோட இப்போ ஒரு முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட் வந்துட்டு நம்ம ரினியூ பண்ண போகிறோம். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். விஷயத்துக்குள்ள வந்துட்டு நான் வர்றேன். இந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் அப்படின்றது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அசட் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் இந்தியா கிட்ட இது வரைக்கும் ஒன்று கூட வந்துட்டு கிடையாதுங்க. நம்ம ஏற்கனவே ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு Akula class nuclear attack submarine வந்துட்டு லீஸுக்கு வாங்கி வச்சிருந்தோம். ஆனால் அந்த பீரியட் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. அப்புறம் அதில் நிறைய மெயின்டெனன்ஸ் இஷ்யூ வந்துட்டு இருந்தது. அதனால் ரஷ்யா கிட்ட அந்த சப்மரைன் வந்துட்டு நம்ம திருப்பி கொடுத்துட்டோம். இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து இன்னொரு ஒரு advanced Akula class nuclear attack submarine வந்துட்டு நம்ம வாங்க போகிறோம். திருப்பி ஒரு அக்ரிமெண்ட் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். கூடிய விரைவில் இந்தியாவுக்கு வந்து ஒரு நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் வந்துட்டு வரப்போகுது நண்பர்களே. இந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து நியூக்ளியர் பவரால் வந்துட்டு இயங்கக்கூடியது. டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸ் மாதிரி வந்துட்டு கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் கூட வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதுக்கு மேலே கூட கிட்டத்தட்ட 40 நாள் வரைக்கும் கடலுக்கு அடியில் யாராலையும் டிடெக்ட் பண்ண முடியாத மாதிரி வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனோட ஸ்பீடு இதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
கடலுக்கு அந்த சர்ஃபேஸில் போய்கிட்டு இருக்கக்கூடிய வார்ஷிப் போர்க்கப்பலை விட இந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் வந்துட்டு ரொம்ப வேகமாக வந்துட்டு பயணிக்கும் நண்பர்களே. ஸோ ஒரு வார்ஷிப் தொலை தூரத்தில் இருக்குது அப்படின்னா அதை விரட்டி கில் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனுக்கு இருக்குது. SSN அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க, இதை ஷார்ட்டாக வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய ஸ்பெஷாலிட்டியே இதனுடைய ஸ்பீடு, இதனுடைய ஸ்டெல்தி கேரக்டர். அதாவது யாராலையுமே அதை கண்டறிய முடியாது. அது மட்டும் இல்லாமல் அண்டர் வாட்டரில் இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு பயணிக்கும். INS Chakra வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2020 நம்மளுக்கும் சீனாவுக்கும் இடையில ஸ்டாண்ட் ஆஃப் வந்துட்டு நடக்குது. அந்த சமயத்தில் நம்ம வந்து இந்தியன் நேவி கடலில் வந்து பெருசிவான ஒரு பொசிஷனை வந்துட்டு எடுத்திருந்தாங்க சீனாவினுடைய கப்பல்களுக்கு எதிராக. அந்த நேரத்தில் விசாகப்பட்டினத்தில் இருந்து ரஷ்யாவினுடைய அந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் வந்துட்டு கிளம்புது. அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து யாராலையுமே வந்துட்டு கண்டறிய முடியல. சீனாவுக்கு மாபெரும் அச்சத்தை ஏற்படுத்தினதே அந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் தான். அதுக்கடுத்து ஒரு மாதம் அந்த நீர்மூழ்கி கப்பல் எங்கே இருந்தது அப்படின்னே வந்துட்டு தெரியல நண்பர்களே. ஸோ அப்போ இதனுடைய அந்த ஸ்பெஷாலிட்டியை வந்துட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எதிரிகளினுடைய போர்க்கப்பலை, எதிரிகளினுடைய டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸை இது வந்து லாங் ரேஞ்ச் மிசைல்ஸின் மூலமாக ஈஸியாக வந்துட்டு கில் பண்ணிடும், டார்பிடோஸின் மூலமாக ஈஸியாக வந்துட்டு கில் பண்ணிடும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க நண்பர்களே. ஸோ இப்போது நம்ம 2 நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன்ஸ் வந்துட்டு டெவலப் பண்ண போகிறோம். இன்னொரு பக்கம் நம்ம ரஷ்யா கிட்டேருந்து ஒரு நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனை லீஸுக்கு வந்துட்டு நம்ம வாங்க போகிறோம். இனிஷியலாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுக்கு 6 நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நேவி வந்து கோரிக்கை வச்சு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஃபண்டிங் இஷ்யூஸ் காரணமாக இப்போ வந்து 2 போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் சாங்ஷன் பண்ண போகிறாங்க, அந்த ப்ராஜெக்டை சாங்ஷன் பண்ண போகிறாங்க. ஸோ இது போய்கிட்டு இருக்கக்கூடிய இதே சூழ்நிலையிலேயே அடுத்து 2 நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனுக்கு வந்துட்டு ப்ராஜெக்ட் வந்துட்டு ஓகே ஆகும். அடுத்த 2 நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனுக்கு வந்து ப்ராஜெக்ட் வந்துட்டு ஓகே ஆகும். ஸோ இப்போ ரொம்ப புத்திசாலித்தனமாக ரியலிஸ்டிக்காக முதல்ல 2 மட்டும் ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. சரி, இது நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன். இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூக்ளியர் பேலிஸ்டிக் சப்மரைன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. அதில் வந்து பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்துட்டு இருக்கும். அதாவது கண்டம் விட்டு கண்டம் தாண்டக்கூடிய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை கூட வந்துட்டு அதில் பொருத்திக்க முடியும். ஸோ இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு INS Arihant அப்படின்ற நியூக்ளியர் பேலிஸ்டிக் சப்மரைன் வந்துட்டு இருக்கு. அதை வந்து நம்ம ரஷ்யாவினுடைய அசிஸ்டன்ஸில் இந்தியாவில் வந்துட்டு நம்ம டெவலப் பண்ணோம். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா INS Arighaat அப்படின்ற இரண்டாவது நியூக்ளியர் பேலிஸ்டிக் சப்மரைனை SSBN அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. அதை இன்னும் சில மாதங்களில், ஒரு நல்ல செய்தி நான் சொல்கிறேன், இன்னும் சில மாதங்களில் நம்மளுடைய இந்தியன் நேவி கமிஷன் பண்ண போகிறாங்க. எல்லா ட்ரையல்ஸுமே வந்துட்டு முடிஞ்சிருச்சு நண்பர்களே. இந்த INS Arighaat வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா INS Arihant மாதிரியே ஒரு பேலிஸ்டிக் நியூக்ளியர் சப்மரைன், கிட்டத்தட்ட 6000 டன் எடை இருக்கக்கூடியது. ஸோ இதை விட INS Arindaman அப்படின்ற மூணாவது நியூக்ளியர் பேலிஸ்டிக் சப்மரைன் அது வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு இருக்கு. அதை வந்து நம்மளுடைய இந்தியன் நேவி இண்டெக்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவல் பவருங்க. அது வந்து 7000 டன்னு. அதில் நிறைய K4 missiles வந்து இண்டெக்ட் பண்ண முடியும். ஒரு K4 மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து 3500 கிலோமீட்டர். சீனாவை டார்கெட் பண்ணி தான் அந்த மிசைல் வந்துட்டு நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த K4 missile பெரிய அளவுக்கு ஒரு சப்மரைனில் இண்டக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய நியூக்ளியர் டிட்டரன்ஸ் அப்படின்றது பெரிய அளவுக்கு வந்துட்டு அதிகமாகும். நீங்கள் பாருங்கள், ஒரு நியூக்ளியர் வார் வருது அப்படின்னா நம்ம வந்து நிலத்திலிருந்து நியூக்ளியர் மிசைல்ஸை லான்ச் பண்ணுவோம். நம்மளுடைய அக்னி மிசைல் சிஸ்டம் ரொம்ப சாலிடாக நிலையானதாக வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் air launched nuclear missiles, so அது வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சிறப்பாக வந்துட்டு பண்ணுவாங்க. ஆனால் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வீக்கான ஒரு நியூக்ளியர் ட்ரையரில் வீக்கான ஒரு லெக் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீர்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய அந்த நியூக்ளியர் மிசைல்ஸ் தான். ஸோ அதை வந்து இது ரெக்டிஃபை பண்ணும். இது இந்த பலிஸ்டிக் நியூக்ளியர் சப்மரைன் வந்துட்டு சரி செய்யும். நம்மளுடைய நியூக்ளியர் ட்ரையாட் அப்படின்றது ரொம்ப வந்துட்டு ஸ்ட்ராங் ஆகும். இதில் இந்த நீர்லேருந்து லான்ச் பண்ணக்கூடியதான் வந்து ரொம்பவே கண்டறிகிறதுக்கு கஷ்டம். நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல சைலண்ட்டாக போயிட்டு வந்துட்டு பதுங்கிட்டு கடல் பகுதியில் போயிட்டு பதுங்கிட்டு சீனாவுக்கு பெரிய அளவுக்கு சர்ப்ரைஸ் வந்துட்டு கொடுக்கலாம். சீனா வந்து அதிர்ந்து போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த நியூக்ளியர் மிசைல்ஸ் எந்த இடத்துல இருந்து வருது அப்படின்றத சீனானால கண்டறியவே முடியாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் 3 SSBN பற்றி வந்துட்டு சொன்னேன். ஃபர்ஸ்ட் INS Arihant, அடுத்து INS Arighaat இப்போ வந்துட்டு நம்ம கமிஷன் பண்ண போகிறோம். மூணாவது INS Arindaman இப்போ வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்துட்டு இருக்கு. நாலாவதாக இந்த ப்ராஜெக்டில் நாலாவதாக ஒரு நியூக்ளியர் பலிஸ்டிக் சப்மரைனையும் வந்துட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம். அது வந்து இப்போதைக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவும் வந்துட்டு பெருசாக வந்துட்டு வரல. அது வந்து இந்த 3 சப்மரைன்ஸோட ரொம்ப அட்வான்ஸ்டாக வந்துட்டு இருக்க போது நம்மளுடைய இந்தியன் நேவினுடைய அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வெசல் ப்ராஜெக்ட்டுக்கு கீழே தான் வந்துட்டு அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறாங்க. அது ரொம்ப அதிநவீனமாக வந்துட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 90,000 கோடி எக்ஸ்க்ளூசிவாக இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வெசல் ப்ராஜெக்ட்டுக்கு வந்துட்டு ஒதுக்க போகிறாங்க. அதுக்கு கீழே தான் இந்த நாலாவது பேலிஸ்டிக் நியூக்ளியர் சப்மரைனை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம் நண்பர்களே. சிறப்பான செய்திகள் எல்லாமே. ஸோ இப்போது நான் சொன்னேன்ல, 2 நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனுக்கு வந்துட்டு இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ஓகே சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இயக்கக்கூடிய INS Arihant வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த SSBN அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 83 மெகாவாட் ரியாக்டர் தான். அதனுடைய நியூக்ளியர் ரியாக்டரோட கெப்பாசிட்டி 83 மெகாவாட் தான். ஆனால் இந்த SSN இருக்குல்ல, அதனுடைய நியூக்ளியர் ரியாக்டர் கெப்பாசிட்டி வந்து 190 மெகாவாட். அப்போ அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இயங்கும் அப்படின்றத வந்துட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ அதனால் சீனாவுக்கு நம்ம நிறையா தூக்கம் இல்லா இரவுகள் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ சீனா வந்து என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா 2030க்கு அப்புறம் அவங்களுடைய கேரியர் பேட்டில் குரூப், அதாவது ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர், அது கூட வந்துட்டு நிறைய போர்க்கப்பல் வந்துட்டு வரும், கூட்டமாக வந்துட்டு வரும், அப்படியே ஒரு பெரிய படை மாதிரி. ஸோ அதை வந்து இந்தியன் ஓஷன் ரீஜனுக்குள்ளே கொண்டு வந்து அவங்களுடைய டாமினன்ஸை வந்துட்டு காட்டணும், இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு திட்டம் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் ஃப்ளீட்டை வந்துட்டு நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா சீனாவினுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர், அது கூட வர்ற போர்க்கப்பல், அப்புறம் தனியாக ஏதாவது போர்க்கப்பல் உள்ளே வந்ததுன்னா எல்லாத்துக்குமே மாபெரும் அச்சுறுத்தல் வந்துட்டு ஏற்படும். ஸோ சீனாவினுடைய அந்த திட்டம் அப்படின்றது பெரிய அளவுக்கு பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அதுதான் இந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைனை வந்துட்டு நம்ம இதற்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம கொண்டு வந்திருக்கணும், ரொம்ப லேட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமும் லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ஒரு சிறப்பான ஒரு டிசிஷனை வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க.
ஏர்கிராஃப்ட் கேரியரை விட நம்மளுடைய நேவிக்கு இந்த நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் நான் ரொம்ப முக்கியம்னு வந்துட்டு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. ஏன்னா எதிரிகளினுடைய கப்பலை வீழ்த்துவதில் இதற்கு நிகர் இதுவே தான் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இது ஈஸியாக ஹண்ட் பண்ணிடவும் வந்துட்டு முடியாது. சரி, இப்போ நம்ம நியூக்ளியர் சப்மரைன்ஸை பற்றி தான் வந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம். இப்போ டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் பற்றி வந்துட்டு நான் பேச வர்றேன். இந்த டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 நாளைக்குள்ள சர்ஃபேஸ்க்கு வந்துட்டு வந்தாகணும். அதனுடைய பேட்டரிஸ் வந்துட்டு ரீசார்ஜ் ஆவதற்கு O2 வந்துட்டு தேவை, ஆக்சிஜன் வந்துட்டு தேவை. அதனால் சர்ஃபேஸ்க்கு வந்துட்டு வந்தாகணும். இதுலேயே AIP technology பொருத்தப்பட்டிருந்தால் இது வந்து ஒரு 12 நாள் வரைக்கும் வந்துட்டு கடலுக்கடியில் தாக்கு பிடிக்க முடியும், டீப் சீல வந்துட்டு தாக்கு பிடிக்க முடியும். இப்போ நம்ம வந்து ப்ராஜெக்ட் 75க்கு கீழே 6 ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரீனை பிரான்ஸ் நாட்டினுடைய உதவியோட நம்ம டெவலப் பண்ணிட்டோம். அடுத்து 3 ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரீனை வந்துட்டு டெவலப் பண்ணுவதற்கும் கவர்மெண்ட் வந்துட்டு அப்ரூவல் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ப்ராஜெக்ட் 75I, project 75Iக்கு கீழே இன்னொரு ஒரு 6 அட்வான்ஸ்டு டீசல் எலக்ட்ரிக் சப்மரீனை நம்ம டெவலப் பண்ண போகிறோம். ஸோ அந்த ப்ராஜெக்ட் வந்து MDL Mazagon dockyard லிமிடெடுக்கு தான் வந்துட்டு போகும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இந்தியாவில் அவங்க தான் அந்த சப்மரீன் வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. எந்த நாட்டோட நம்ம கொலாபரேஷனில் இதை பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னமும் இறுதி முடிவு வந்துட்டு எட்டப்படலை. ஜெர்மனி நாட்டினுடைய தைசன் கிரப் மெரைன் சிஸ்டம் TKMS அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அவங்களோட கொலாபரேஷன் பண்ண போகிறோமா, இல்லை ஸ்பெயின் நாட்டினுடைய அந்த நவாண்டியா அந்த சப்மரைன் மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட வந்து நம்ம கொலாபரேட் பண்ண போகிறோமா அப்படின்றது இன்னும் தெரியல. ஆனால் இப்போதைக்கு இனிஷியலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஜெர்மனி நாட்டினுடைய இந்த தைசன் கிரப் நிறுவனத்தோட தான் வந்துட்டு நம்ம இணைஞ்சு செயல்பட போகிறோம், அவங்களோட சப்மரைன் டெக்னாலஜியை தான் வந்துட்டு நம்ம இங்கே மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த சப்மரைன்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க பெரிய அளவுக்கு AIP technology இருக்கக்கூடிய சப்மரைன்ஸ். ஸோ இது ஆறையும் வந்து நம்ம டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னமும் நம்மளுடைய இந்திய நேவியினுடைய சப்மரைன் ஃப்ளீட் ஸ்ட்ரென்த் வந்துட்டு வலுப்பெறும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இப்போ பிரான்ஸோட அசிஸ்டன்ஸில் நம்ம டெவலப் பண்ண 6 ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைனில் AIP technology வந்துட்டு கிடையாது. ஆனால் நம்மளுடைய DRDO வந்து இண்டிஜினஸாக ஒரு AIP டெக்னாலஜியை டெவலப் பண்ணி அதில் வந்துட்டு பொருத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ நம்மளுடைய டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸினுடைய அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய கோஸ்டல் ஏரியாஸை, நம்மளுடைய ஹார்பர்ஸை, நம்மளுடைய போர்ட்ஸை வந்துட்டு பாதுகாப்பதில் இன்றியமையாததான் வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய கோஸ்டல் ஏரியாவை ஒட்டி இருக்கக்கூடிய கண்கள் இது அப்படின்னு வந்துட்டு இதை சொல்லுவாங்க நண்பர்களே. ஸோ இதுதான் ஷார்ட்டாக வந்துட்டு நான் சொல்லணும் அப்படின்னா இப்போ இந்திய நேவி கிட்ட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே 17 நீர்மூழ்கி கப்பல் தான் வந்துட்டு இருக்கு. அதில் வந்துட்டு 16 டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் தான், ஒன்று வந்து INS Arihant nuclear ballistic submarine. ஆனால் உண்மையிலேயே இந்திய நேவியினுடைய ரெக்குயர்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் மட்டுமே 18 இருக்கணும். அப்புறம் வந்து பேலிஸ்டிக் நியூக்ளியர் சப்மரைன் வந்துட்டு 4 இருக்கணும். அது கூடிய விரைவில் வந்துட்டு வந்துடும். அந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு போயிட்டு இருக்கு. 4 குறி வச்சு வந்துட்டு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 இருக்கணும். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு சப்மரைன் ஃப்ளீட் இருந்தால் மட்டும்தான் ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில், வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில் பெரிய அளவுக்கு பவரை ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். சீனாவும் பாகிஸ்தானும் ஒரே நேரத்தில் இந்தியாவை தாக்குறாங்க அப்படின்னா நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் தீரமாக வந்துட்டு செயல்பட முடியும். அதனால் இந்தியன் நேவி வந்து இவ்வளோ சப்மரைன்ஸ் வந்துட்டு தேவை அப்படின்ற ஒரு ரெக்குயர்மெண்ட் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க நண்பர்களே. நம்மளுடைய அரசாங்கம் வந்து சிறப்பாக பணத்தை வந்துட்டு இனிமேல் வரப்போகிற காலங்களில் ஒதுக்கி நம்மளுடைய இந்தியன் நேவியினுடைய தேவையை வந்து சீக்கிரம் பூர்த்தி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நம்புவோம்.
சீனாவுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிளம்பியிருக்கு நண்பர்களே. ஸோ அதனால் சீனா வந்து அடுத்த 10 ஆண்டுகளில் அவங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயங்கள் எதையுமே வந்துட்டு அவங்களால செஞ்சிட முடியாது. அவங்க வந்து அவங்களோட எதிரிகளினுடைய பலத்தை தான் வந்துட்டு கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவோட பலத்தை அதிகரிக்கிறாங்க, ஜப்பானோட பலத்தை அதிகரிக்கிறாங்க, ஆஸ்திரேலியாவோட பலத்தை வந்துட்டு அதிகரிக்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய மிஸ்டேக் வந்துட்டு அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். நிறைய முக்கியமான விஷயம், உங்களுக்கு தேவையான விஷயம் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன் நான் நினைக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.